உச்சநீதிமன்றத்தில் விக்டிம்காக போன அவங்க தந்தை அந்த குழந்தையை விட்டு பிரிஞ்சு போய் ரொம்ப நாள் ஆகுது, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு திமுக ஈகோ சிஸ்டம் சொல்லிட்டு இருக்காங்க சார். இந்த சமயத்தில் இப்படியான வீடியோ சரியாங்க சார்?
சரிம்மா, இப்போ நீங்கள் குழந்தைய விட்டு பிரிஞ்சிருக்கிறீங்கன்னு வச்சுக்குவோம். பிரிஞ்சு ஒரு அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, ரைட். அந்த குழந்தை இறந்து போகுது. அந்த குழந்தைக்கு நியாயம் கேட்டு நீங்கள் நீதிமன்றத்தை அணுகக்கூடாதா? என்னம்மா லாஜிக் இது?
அப்பா அப்பா தானே.
இவர்கள் எவ்வளவு கேவலமானவர்கள் என்பது தெரிகிறதா? இதைவிட எவ்வளவு கேவலமானவர்கள் என்பதற்கு இன்னொரு தகவலை சொல்கிறேன், தெரிந்து கொள்ளட்டும் நாட்டு மக்கள். திராவிட மாடல் அரசு எவ்வளவு கேவலமான அரசு என்று. இந்த வழக்கு பத்தாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டது. ஆதவ் அர்ஜுன் தான் வழக்கு தொடுத்திருக்கிறார் என்று அரசு தரப்பு நினைத்து கொண்டிருந்தது. கரூரில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களிலிருந்து நான்கு பேர் உச்சநீதிமன்றத்தை அணுகி அந்த வழக்குகள் பட்டியலிடப்பட்டுள்ளன என்ற விபரமே ஒன்பதாம் தேதி மதியம்தான் அரசு தரப்புக்கு தெரியும். இப்போ பார்த்தாலும் விழாவை சிறப்பித்து விட்டு ஐந்து நாட்கள் கழித்து மன்னா எதிரி நாட்டு மன்னன் நம் மீது படையெடுத்து வந்திருக்கிறான் நாம், இந்த லட்சணத்தில் தான் இந்த லகுடபாண்டி உளவுத்துறை இருக்கிறது.